காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
ஏண்டா உன்னைய நம்பி தாண்டா எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கு. பொண்ணு வருமாடா?
அதெல்லாம் வருவாங்க பாட்டி, நீ சும்மா இரு.
நான் சும்மா தான்டா இருக்கேன், நான் சும்மாவே தான் இருக்கேன். டேய் விக்கி, அவசரத்தில் எதுவும் முடிவு பண்ணலைல? உன் பேச்சை கேட்டு நாங்களும் எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டோம் கோயிலில். வரலைன்னா என்னடா பண்ணுறது?
மம்மி அதெல்லாம் வருவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு.
நல்ல நேரம் முடிய போகுதுடியே, அதுக்கப்புறம் உன் இஷ்டம்.
வருவாங்க வருவாங்க வருவாங்க.
அது சரி. ஆமாம், எங்கே உன் உயிர் தோழனை?
அவன் அங்கே தான் உட்காந்துருக்கான், கோயிலில் வந்து வேலை பார்த்துட்டு உட்காந்துருக்கான்.
ஆனால் ரெண்டு பேரும் ரெண்டு ரகமாக தான்டா இருக்கீங்க. ஆனால் உங்கள் அப்பன் தான்டா தெளிவாக வீட்லேயே இருந்துக்கிட்டேன். இவன் பேச்செல்லாம் நம்ப முடியாது, நானாக வரமாட்டேன், இவனுக்காவது கல்யாணம் ஆகிறதாவதுன்னு தெளிவாக வீட்லேயே இருந்துக்கிட்டேன். நாங்கள் தான் ம் உன்னைய நம்பி வந்து உக்காந்துருக்கோம். மோசம் போனோம் அவ்வளோதான்.
பாட்டி என்னைய நம்பு.
உன்னை நம்பி தாண்டா ஒரு பிள்ளை வந்துச்சு. அந்த பிள்ளையவே வீட்டை விட்டு துரத்திட்டாடா டைவர்ஸ் கொடுத்து. இப்போ திருப்பி அந்த பிள்ளையவே கல்யாணம் பண்ணிக்க போற. உன்னைய போய் நம்புனா எப்படித்தான் இருக்குமோ? லிப்ஸ்டிக் கொஞ்சம் போட்டால் போதும், இல்லைன்னா அடித்த மாதிரி இருக்குது. ரவி, நான் பார்க்க எப்படி இருக்கேன்? அழகா இருக்கேனா? ரவி, உங்களை தான். கோயிலில் வந்து லேப்டாப் தானா? சபா, ஏங்க நான் பேசுறது கேட்குதா இல்லையா? உங்களை தான்
சொல்லுமா, கேட்டுட்டு தான் இருக்கேன்.
கேட்டுட்டு தானே இருக்கீங்க, அப்ப என்ன பேச மாட்டீங்களா? ஊமையா என்ன? வாயில் என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்கீங்க?
ஹோய், என்ன
என்னன்னா நான் சொல்லிட்டு இருக்கிறேன், என்ன நீங்க லேப்டாப்பை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? கோயிலுக்கு வந்தும் வேலை தானா?
என்னை என்னடி பண்ண சொல்ற? காலங்காத்தால எழுப்பி கோயிலுக்கு கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுட்டான் உங்க அண்ணங்காரன். அவன் பேச்சை கேட்டு நானும் லீவ் போட்டு வந்து உட்காந்துட்டேன். இன்னைக்கு கல்யாணம் நடக்குமோ நடக்காத கேள்விக்குறியா இருக்கு. இவனை நம்பி வேலையை விட்டு இருத்த சொல்றியா?
அதுக்கு என்ன பண்றது? அண்ணன் தானே கூப்பிட்டாரு, நீங்க ஃப்ரெண்டு தானே, அவருக்கு ஹெல்ப் பண்ண வேண்டியதானே? வந்து உட்காந்துட்டு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. இங்க நான் ஒருத்தி பேசிட்டு இருக்கேன், அது கூட காதுல விழுகல.
அப்பா, ம் சரி சொல்லு, உனக்கு என்ன இப்போ?
நான் அழகா இருக்கேனா? நான் மேக்கப் பண்ணது போதுமா, இல்லை இன்னும் கொஞ்சம் மேக்கப் பண்ணிக்கிட்டா? காலையிலே அவசர அவசரமா வந்தது, ஒழுங்கா கூட மேக்கப் பண்ணலங்க.
சரிதான், அங்க உங்க அண்ணங்காரன் கல்யாணம் நடக்குமா நடக்காதானேன்னு புலம்பிட்டு உட்காந்துருக்கான். நீ என்னடானா இங்க மேக்கப் பண்ணிட்டு இரு.
ஆமா, என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் இல்ல, அதுவும் மறுபடியும் அவளுக்கு கல்யாணம். நான் அழகா இருக்க வேணாம்?
எத்தனை வாட்டி தாண்டி உன் ஃப்ரெண்டு கல்யாணம் ஆகும் அதே ஒரே ஆள் கூட?
உங்களுக்கு ஏன் காண்டு?
என்னால் இப்படி இருக்க முடியலையே. எத்தனை நாளைக்கு தான் நானும் ஒரே ஒய்ஃபோட குடும்பம் நடத்துறது?
என்ன வெறுப்பேத்துறீங்களா? இன்னைக்கு நீங்க என்ன வெறுப்பேத்தினாலும் எனக்கு கோவமே வராது. ஏன்னா என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம், திரும்பவும் என் கூடயே வந்து இருக்க போறா.
ஓ அப்படி சரிதான். ராதா, கொஞ்ச நேரம் என்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தேன்னா என்னோட ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். ஓகேவா?
நல்லா இருக்குடா, நல்லா இருக்கு.
விக்கி அண்ணா, விஜய் வந்துட்டாளா?
இன்னும் வரலமா, ஆனா கண்டிப்பா வந்துருவா.
இதே தாண்டா காலையிலேருந்து சொல்லிட்டு இருக்க. நேரமாச்சுடா. சீக்கிரம் சட்டு புட்டுன்னு தாலியை கட்டினேன்னா வீட்டுக்கு போய் வேலையை பார்க்கலாம்.
பாத்தீங்களாண்ணா, இப்படிதான் எப்ப பாரு வேலை வேலை வேலை. என் கூட கொஞ்ச நேரம் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதே இல்லை.
என்ன ஏத்தி விடுறியா? ஏண்டி நேற்று வெளியில கூப்பிட்டதுக்கு என்னடி சொன்ன? பாட்டி இந்த நேரத்துல வெளியிலலாம் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, நம்ம குழந்தை பெத்துக்கிற வரைக்கும் வெளியில போக வேண்டாம்னு யார்டி சொன்னா? நீ தானே சொன்ன.
வெளியில தான் போக வேண்டாம்னு சொன்னேன். வீட்டில் இருக்கும்போது என் கூட பேசலாம்ல. அப்பையும் இந்த லேப்டாப்பை தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கிட்டு இருக்கீங்க. என்னைக்காவது ஒரு நாள் இந்த லேப்டாப்பை நான் உடைக்க போறேன் பாருங்க.
ஓட உனக்கு இல்லாத உரிமையா? நான் இன்னொன்று வாங்குவேன்.
பாருங்க நான் எப்படி சொல்றாருன்னு.
அடடடடா, ரெண்டு பேரும் உங்க சண்டையை நிப்பாட்டுறீங்களா? இங்க ஒருத்தன் கல்யாண மாப்பிள்ள ரெடியாகி இருக்கேன், ஆனா பொண்ணு வரலன்னு டென்ஷனா இருக்கேன். அந்த டென்ஷன் உங்க யாருக்காவது இருக்குதா?
அதெல்லாம் இல்லடா. உனக்கு எத்தனை வாட்டி தான் கல்யாணம் பண்றது? எங்களுக்கு போர் அடிக்காது. காலையிலேயே இவங்கிட்ட சொன்னேன், விஜிலாம் வரமாட்டாங்க, தேவையில்லாத ஏற்பாடெல்லாம் பண்ணாதடான்னு. பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டான்.
டேய், எனக்கு நம்பிக்கை இருக்குடா, விஜி கண்டிப்பா வருவாங்க. நான் தாலி கட்ட தான் போறேன், நீ அதை பார்க்க தான் போற.
இதே தான்டா காலையிலேருந்து சொல்லிட்டு இருக்க. எங்கடா விஜி, எங்க?
டேய் டேய், நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டாடா? நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டான்னு கேட்குறேன். இந்நேரம் விஜியை போய் கூட்டிட்டு வந்திருக்க வேணாம்.
ஆ எனக்கு அவசியம் பாரு. இப்பதான் மொத மொத லவ் பண்ணி மொத மொத வீட்டை விட்டு ஓடி வந்து கல்யாணம் பண்றாங்க. இவங்களுக்கு நாங்க ஹெல்ப் பண்றதா? அடிச்சு போடா. விஜியே என்னை விட்டுருங்கன்னு சொல்லி உன்கிட்ட கெஞ்சி கதறிக்கிட்டு இருக்காங்களாம்ல. நீ தான் பின்னாடி நாய் மாதிரி போயிட்டு இருக்கியாமே. அப்பேற்பட்ட பொண்ணு எப்படிடா வருவாங்க? உனக்கு ஹெல்ப் பண்ண போய் ஏன் மான மரியாதை போகிறதுக்கா?
அடப்பாவி, இதெல்லாம் உனக்கு எப்படிடா தெரியும்?
நான் தான் நான் சொன்னேன், விஜி டெய்லியும் கால் பண்ணி சொல்றாளே, நீங்க அங்க போறீங்களா, அப்படியே ரொமான்டிக்கா பேசுறீங்களா, பார்க்காத விக்கிய நான் பார்க்கறேன்னு சொல்றாளே.
சரிதான். சரி, அதெல்லாம் விடு. ராதா, நீ கொஞ்சம் விஜிக்கு ஃபோன் பண்ணி என்னன்னு கேளேன்.
ஃபோன் ரீச் ஆகலண்ணா, சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கா.
நினைச்சேன். சரி வாடா, சட்டு புட்டுன்னு எல்லா மூட்டையும் கட்டிக்கிட்டு வீட்டு பக்கம் போவோம்.
இவன் ஒருத்தன்.
ஏங்க ஏன் இப்படி பண்றீங்க? நீங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம்ல?
நான் ஹெல்ப் பண்ணா பண்ணிருக்கலாம், ஆனா நான் பண்ண மாட்டேன்.
ஏன் ஏன் பண்ண மாட்டீங்க?
இந்த வாட்டியாவது அவன் ஒழுங்கா இருக்கணும்னு தான் இப்படி பண்றேன். அவனே எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்கட்டும், அவனே எல்லாமே கஷ்டப்பட்டு செய்யட்டும். அப்பதான் அதோட அருமை அவனுக்கு தெரியும். திருப்பி விஜி வந்தாலும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அவங்க சந்தோஷமா நம்பிக்கையா வாழணும்ல, இவன் ஒழுங்கா பார்த்துக்கணும்ல. எந்த பொருளும் ஈஸியா கிடைச்சா அவங்க அஜாக்கிரதையாம பார்த்துப்பாங்க. அதான் இவனுக்கு எல்லாமே கஷ்டமா பட்டு கிடைக்கணும். அதனால தான் நான் எந்த ஹெல்ப்பும் பண்ணல, அவனே எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டோன்னு விட்டுட்டேன். ஒரு நிமிஷம் ஆகாது விஜியை கூட்டிட்டு வந்து இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு. எனக்கு அது தெரியாமையா இருக்கு, வேண்டான்னு அதான் விட்டுட்டேன். அவனே எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டோம், என்னதான் பண்றான்னு நம்மளும் பார்ப்போம். அவனோட வாழ்க்கைக்காக அவன் தான் போராடணும்.
அக்கா ஏன் அழுதுகிட்டே இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ போய் ஸ்கூலுக்கு கிளம்பு. இன்னைக்கு நீ வேலைக்கு போகலையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் எதுக்கு நீ கேட்டுட்டு இருக்க? போய் ஸ்கூலுக்கு கிளம்புன்னு சொன்னேன்.
சந்தோஷமா வாழலாம். அப்படி நீ எனக்காக வரலைனா அதுதான் அதுதான் நீ என்ன கடைசியாக பார்க்கறது.
இல்லை இல்லை, அந்த மாதிரி ஏதாச்சும் நடந்தா நானும் உயிரோடே இருக்க மாட்டேன். இப்போ நான் என்ன பண்றது என்ன பண்றதுன்னு தெரியலையே. பேசாம போயிடலாமா? விக்கி, நீங்க எல்லாமே என்னால இருக்க முடியாது. என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் போயிடுறேன். இல்ல இல்ல, என்னால போக முடியாது. என் அப்பா அம்மா விட்டு என்னால எங்கேயும் போக முடியாது. அவங்களுக்கு நான் துரோகம் பண்ற மாதிரி ஆயிடும். நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன்.
என்ன விஜி என்ன காணா? ஒருவேளை வரமாட்டாளோ? இல்லை இல்லை, எனக்கு நம்பிக்கை இருக்கு. விஜி விஜி வந்துருவாங்க. அப்படி வரலைனா
விக்கி.
ஆ?
நான் வந்துட்டேன், நான் வந்துட்டேன்.
விஜி, விஜி, நீங்க வந்துட்டீங்களா? இது கனவா? இது கனவா இல்லை நினைவா?
நினைவுதான். நான் வேணா கிள்ளி பார்க்கவா?
நிஜமா நிஜமா வந்துட்டீங்களா? என்ன நம்பி?
ஆமா, உங்களை நம்பி முழுசா வந்துட்டேன். என்னை பார்த்துப்பீங்கல்ல?
கண்டிப்பா பார்த்துப்பேன். என் உள்ளங்கையில வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குவேன்.
தாங்கினதெல்லாம் போதும், நல்ல நேரம் முடியறதுக்குள்ள சட்டுப்பட்டுன்னு தாலியை வந்து கட்டுடா டேய்.
பாட்டி பாத்தியா, நான் சொன்னேன்ல எனக்கு நம்பிக்கை இருக்கு விஜி வந்துருவாங்கன்னு.
ஓ நம்பிக்கை வீண் போகலடா, கரெக்டா வந்துட்டாளே. நான் கூட ரோசக்காரி வரமாட்டான்னு நினைச்சேன். பாட்டி, நான் ரோசக்காரி தான், ஆனா என் விக்கி கிட்ட அந்த ரோஷம்லாம் எதுவும் கிடையாது. அதுவும் சரிதான், விக்கிய பார்த்தாதான் உனக்கு மானம் சூடு சோரணம் எதுவுமே இருக்காதே.
பாட்டி ப்ளீஸ் பாட்டி, உன் திருவாயை கொஞ்சம் மூடிக்கிட்டு இருக்கலாம். ரொம்ப கஷ்டப்பட்டு கூட்டிட்டு வந்திருக்கேன். அதை இதையும் சொல்லி திருப்பி அனுப்பிச்சு விட்றாத.
ஆ போயிருவாளோ அவ, போய் தான் பார்க்கட்டுமே.
ஏ கிழவி.
அந்த பையன் இருக்கட்டும். சரி சரி விஜி, உனக்கு பட்டு புடவையெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கோம், வா அந்த புடவைய கட்டிக்கிட்டு வந்து சீக்கிரமா தாலியை கட்டிக்க. சரிங்க பாட்டி.
பாட்டி, நான் எடுத்துட்டு வந்த சேலை தானே?
அட ஆமாண்டா, நீ வாங்கிட்டு வந்த சேலைதே.
ஆ அப்போ நான் ஓகே.
ரொம்ப பண்ணுவாங்க. ம்
சீக்கிரம் வந்துடுறியா?
ம்
ஆமாம், உங்கள் அப்பாவை விட்டு வரமாட்டேன்னு சொன்னியே, இப்போ எப்படி வந்த?
அதுவா, அது வந்து விஜி சீக்கிரம் வா, நல்ல நேரம் முடிய போகுது. சரிங்க, அதை அப்புறம் சொல்கிறேன். இப்போ நான் போய் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன்.
ம் சரிம்மா. விஜி, மறுபடியும் thanks எனக்காக வந்ததுக்கு. இந்த நம்பிக்கையை நான் எப்பவும் ஏமாற்ற மாட்டேன். உன்னை நல்லா பார்த்துப்பேன். I love you D.
மனப்பாடம் பண்ணி சொல்கிற மாதிரி இருக்கே.
ஐயையோ, கண்டுபிடிச்சிட்டியா?
இன்னும் என்னடா பார்த்துட்டு இருக்க? கட்டுறா தாலிய.
தாலி கட்டட்டுமா?
ம்.
என்னடா இப்ப சந்தோஷமா?
சந்தோஷமா வானத்துல குதிச்சிட்டு இருக்கேன். என் மருமக என் மருமகம் மறுபடியும் வீட்டுக்குள்ள வந்துட்டா.
சரிங்கண்ணா. ம், இப்பவாது விக்கி கூட பேசலாமே.
நான் கூட அவன் சும்மா சொல்லிட்டு இருக்கான்னு நினைச்சேன். அதனாலதான் நான் இங்க வீட்டிலே இருந்துகிட்டேன். ஆனா நிஜமாலே கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டானே. எனக்கு இதுக்கு மேல வேற என்ன வேணும்? இதுக்கப்புறமாவது ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்க்கையை தொடங்குங்க.
அவ்வளோதான். யசோதா, மற்ற வேலையெல்லாம் பார்க்கணும்ல, வா. அதெல்லாம் ராதாவும் ரவியும் பார்த்துட்டு இருக்காங்க அத்தை. நம்ம போய் தூங்கலாம், லேட் ஆயிடுச்சுல. சரிடி, அப்போ பாலும் பழமும் கொடுத்துடலாமா?
மந்தகாசம் சிந்தும் உந்தன் முகம் மரணம் வரையில் என் நெஞ்சில் தங்கும். உனது கண்களில் எனது கனவினை காணப்போகிறேன். ஒன்றா ரெண்டாசைகள் எல்லாம் சொல்லவே ஒரு நாள் போதுமா?
அழகா இருக்குங்க, சீக்கிரமா ரெடி பண்ணிட்டோம்ல.
ம் ஆமா,
சரி, இப்படியே என்னை பிடிச்சிட்டு இருந்தது போதும், நம்ம வெளியே போகலாம். கப்புள்ஸ் உள்ள வரட்டும்.
கப்புள்ஸ் தான் ஆல்ரெடி உள்ள இருக்கே, அப்புறம் எதுக்கு?
பிச்சு போடுவேன். புதுசாக கல்யாணம் ஆகி வந்திருக்காங்கல்ல, அவங்களுக்கு தானே இந்த ரூம் ரெடி பண்ணோம்.
அடபோடி, புதுசாவா கல்யாணம் பண்ணியிருக்காங்க? ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்காங்க. எத்தனை வாட்டி இவனுக்கு ஃபர்ஸ்ட் நைட் ரூம் ரெடி பண்ணுறது? அதெல்லாம் முடியாது. இவ்வளோ பார்த்து பார்த்து டெக்கரேஷன் பண்ணுது அவனுக்கா? ம்,
பின்ன யாருக்கா?
வேற யாருக்கு? எனக்கு தான்.
எது உங்களுக்கா? என்னை விடுங்க, என்னை விடுங்கன்னு.
ஏய் ராதா, என்னடி
எவ்வளோ தைரியம் இருந்தால் என்கிட்டயே சொல்லுவீங்க உங்களுக்கு தான் இந்த ரூம் ரெடி பண்ணேன்னு. யாரு? எவ அவ? எவ்வளோ கூட்டிட்டு இந்த ரூம்குள்ளே வர போறீங்க?
விளங்கிடும், இவ்வளோ அறிவாளியா இருக்கேம்மா.
ரவி, எவளையாவது கூட்டிட்டு வாங்க, அப்புறம் இந்த ராதா யாருன்னு பாப்பீங்க.
அடைச்சி வாய மூடு. என்னெல்லாம் புருஷனை கொஞ்சம் கூட நம்புறதே இல்லை. நான் யாரடி கூட்டிட்டு வர போறேன்? உன்னையும் என்னையும் தாண்டி சொன்னேன். சப்பா, கல்யாணம் ஆகி ஒரு குழந்தைய பெத்துக்க போற, இன்னும் புருஷன் பேசுறது உனக்கு புரிய மாட்டுது.
அச்சோ, அப்படி சொன்னீங்களா? சாரி ரவி, நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
நீ எப்பதாண்டி என்னை பு தப்பாவே புரிஞ்சுக்காம இருந்த? சரி சரி, நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன். வா, எங்கேயாவது வெளியில போலாம்.
ஐயோ,
என்ன ஐயோ, என்னடி ஆச்சு? வெளியில தானே கூப்பிட்டேன், அதுக்கு ஏன் ஐயோ?
நேத்தே சொன்னேனா இல்லையா, பாட்டி இந்த மாதிரி நேரத்தில் வெளியில போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் தான் நம்ம வெளியில போகணும்.
இந்த பாட்டியை தூக்கி வெயில்ல போட. இங்க பாரு, நேற்று கூப்பிட்டதுக்கே வரமாட்டேன்ட்ட. இன்னைக்கெல்லாம் நான் கண்டிப்பாக உன்னை வெளில கூட்டிகிட்டு போய் உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணியே ஆகணும், அவ்வளோதான் சொல்லிட்டேன். பக்கத்தில் உள்ள பார்க்குக்கு போயிட்டு வரலாண்டி, வா.
ஆ முடியாது முடியாது, நான்லாம் வரமாட்டேன். வேணும்னா நீங்கள் தனியாக போய்க்கோங்க.
அறிவு கட்டவழி, அறிவு கட்டவழி, தனியாக போகிறதுக்கு எதுக்குடி உன்னை கல்யாணம் பண்ணேன்?
ரவி சொன்ன கேளுங்க, இந்த நேரத்துலலாம்.
முடியாதுன்னா முடியாது. பக்கத்தில் உள்ள பார்க்குக்கு தான் போயிட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்துடலாம். என் கூட தானடி வார, இதில் என்ன பயம் உனக்கு?
இல்லை பாட்டி.
சரி வேணாம், நீ வர வேணாம், போ.
சரி சரி, கோச்சுக்காதீங்க, நான் வரேன், போகலாம்.
ம், அதான் என் பொண்டாட்டி. நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். எல்லாரும் தூங்கிட்டாங்க, அதனால யாரும் நம்மளை கேட்க மாட்டாங்க. பொத்துனாப்புல போயிட்டு பொத்துனாப்புல வந்துடலாம்.
சரி ஓகே, ஆனால் சீக்கிரமாக வந்துடணும்.
சீக்கிரமா வந்துடலாம்.
ஒன்றா ரெண்டாசைகள் எல்லாம் சொல்லவே போனால் போதுமா? அன்பே இரவை கேட்கலாம், விடியல் தான் ஏன் இரவே நீளுமா? என் கனவெல்லாம் நான் கண்ட.
விக்கி, நான் நினச்சி கூட பார்க்கல, ஒரே நாள்ல எல்லாம் டக்கு டக்கு நடந்து முடிஞ்சிருச்சுல.
ஆ ஆமாம்.
என்னாச்சு விக்கி, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
இல்லை, ரவி வெளியே போயிருக்கான். அதுவும் இந்த நேரத்தில் ராதாவை கூப்பிட்டுட்டு வேண்டான்னா கேட்கவே மாட்டேங்கிறான். காலையில் போடானாலும் கேட்க மாட்டேங்கிறான். இப்பயே ராதாவை கூட்டிகிட்டு போகணுன்னு வம்படியாக கூப்பிட்டு போயிருக்கிறான்.
அட, ரவி அத்தனை பத்தி கவலையே இல்லை. ராதாவுக்கு ரவி அத்தான் பக்கத்துல இருந்தா நல்ல பாதுகாப்பு. நீங்க போய் பயந்துட்டு இருக்கீங்களே, அவர் பார்த்துப்பாரு, பத்திரமா போயிட்டு வந்துருவாங்க. பக்கத்துல உள்ள பார்க்குக்கு தான் போயிருக்காங்களாமா, என்கிட்ட சொல்லிட்டு தான் போனான்.
அது தெரியும், இருந்தாலும் என்னன்னு தெரியல, மனசுக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
அதெல்லாம் எதுவும் நடக்காது விக்கி, கவலைப்படாதீங்க.
கவலைலாம் இல்லை. ஆமாம், நான் கேட்கணுன்னே இருந்தேன், நீ எப்படி வீட்டை விட்டு வெளியே வந்த? உங்கள் அப்பா தான் முக்கியம்னு சொல்லிட்டு இருந்தியே, எப்படி வந்த?
அதுவா, நானும் அப்படிதான் நினைச்சேன். உங்களை பார்க்கவே கூடாது, உங்ககிட்ட பேசவே கூடாது, நீங்க செத்தாலும் பரவாயில்ல போகவே கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
நான் செத்தாலும் பரவாயில்ல.
அட முழுசா கேளுங்க.
சரி சொல்லு.
ஆ, அப்படியே ஒரு மூலையில உட்காந்து உங்களை நினைச்சு அழுதுகிட்டே இருந்தேனா, அப்போனா
காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.